தேமுதிக மகத்தான வெற்றி பெற்று அமைக்கும் என்பதை இந்த நல்ல நாம் ஒரு பீகார் சட்டமன்ற தேர்தல் நாம உண்மையிலே நான் மனதார வாழ்த்துகிறேன் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று இருக்கிறாங்க இந்தியா இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியும் மொத்தமா வாஷ் அவுட் ஆன வரலாறும் உண்டு மிகப்பெரிய வெற்றி பெற்ற வரலாறுமே உண்டு அவங்க பேசவே மாட்டாங்க அவங்க வந்து மத்தவங்க பேசணும் அதுக்கு தேமுதிக அதற்கான கட்சி இல்லை டிசம்பர் இரண்டாம் தேதி ஈரோடு வரைக்கும் மூணாம் கட்டம் முடிக்கிறோம் அதற்கப்புறம் நான்காம் கட்டம் எங்களுடைய பிரச்சாரத்தை முடிக்கிறோம் அப்புறம் தலைவருடைய குரு பூஜை ஜனவரி ஒன்பது கடலூரில மிக பிரம்மாண்டமாக மாநாடு நடத்த இருக்கிறோம் அதற்கான கால்போல் விழா இன்றைக்கு நாம வந்து நடத்தி இருக்கிறோம் மிக சிறப்பாக என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு கடலூரில் ஜனவரி ஒன்பது நம்ம செய்ய அதனால அதற்கான கவுண்டவுன் இன்னைக்கு வந்த கால் நட்டத்துல இருந்து இன்னில இருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்பதை பெருமையோட நான் சொல்றேன் வர இருக்கின்ற தேர்தலுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து பூத்துகளிலும் நாங்க பிஎல் டூ ஃபார்ம் முடிச்சு கலெக்டரிடம் ஒப்படைச்சு ஒப்புதல் ரசீது பெற்று எல்லா இடங்களிலும் பூத் முகவர்களையும் பூத் கமிட்டிகளையும் அமைத்து தேர்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியும் தேமுதிக அமைச்சராவாங்க கூட்டணி ஆட்சி தான் வரீங்க ஆனா அதிமுக திமுக வந்து அதுக்கு தயாராக இல்லை அவங்க வந்து தொடர்ச்சியா கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு தான் சொல்றாங்க அப்போ ஒரு புதிய கட்சியோட கூட்டணி எடுத்துக்கலாமா இல்ல அதை எப்படி எடுத்துக்கலாம் என்ன நடக்க போகுறது அப்படின்னு நம்ம இன்னைக்கு யாரும் எதையுமே கணிக்க முடியாது உண்மைங்க நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு எது வேண்டும் என்றாலும் நடக்கும் எது வேணாலும் தேர்தல் ரிசல்ட்டா இருக்கும் ஆனால் இன்றைக்கு எங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றாங்க அதத்தான் என்னுடைய ஸ்பீச்சில் நான் சொல்லியிருக்கேன் அதற்கு எல்லாரும் நம்ம கட்சி நீங்க தயாராக இருக்கணும் தேர்தல் பணிகளை செய்யணும் அப்படின்னு அறிவுரை இது வந்து தமிழ்நாடு முழுக்க நான் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்தந்த மாவட்டத்துல நான் வந்து போட்டியிடணும் என்பது அந்த மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க விருப்பமாக இதை சொல்லிட்டு இருக்காங்க அப்படி பார்த்தா இன்னைக்கு கடலூர்ல மாநாடு

எந்த கூட்டணியில தேமுதிக இடம் பிடிக்கும் போது எத்தனை சீட்டு யார் வேட்பாளர் இந்த நிமிஷம் நான் சொல்ல முடியாது நிச்சயம் மாநாடு நெருங்கும் பொழுது கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பிறகு தேமுதிக போட்டியிடும் எண்ணிக்கையும் தொகுதிகளும் அதற்கு பிறகு யார் வேட்பாளர் என்பதை தலைமை கழகம் அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு அறிவிக்கும் ஆனா ஒண்ணு மட்டும் நான் உறுதியா சொல்றேன் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த நல்ல நான் உறுதியாக எங்க சொல்லத்தான் செய்வோம் ஆனால் அமைத்து தேர்தல் களத்திலே ஜெயித்து யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு சீட்டு ஜெயிச்சிருக்குது அதற்கு பிறகு ரிசல்ட் அதுக்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் வரும் முடிவுகள் தான் நீங்க கேட்கிற கேள்விக்கு உண்மையான பதிலாக இருக்கும் என்பதை குறிப்பா மதுரையில வந்து பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு குறிப்பாக தொகுதி மதுரை மத்திய ஏற்கனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வென்று முரசு வென்றெடுத்த தொகுதி அதே மாதிரிதான் திருப்பரங்குன்றமும் முரசு வென்றெடுத்த தொகுதி அதனால எங்க மாவட்ட கழக செயலர் அவங்க விருப்பத்தை அப்படி சொல்றாங்க

பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை நாம பார்த்திருக்கிறோம் உண்மையிலே நான் மனதார வாழ்த்துகிறேன் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க அவங்க இந்த இந்த அளவு ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது யாருமே கணிக்கல இன்னைக்கு பிஜேபி கூட்டணியில இருக்கின்ற குமார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றி பெற்று மீண்டும் அவர் தான் முதல்வராக பதவி ஏற்கிறார் அப்படின்னா இந்த வெற்றி குமாருக்கு மட்டும் கிடையாது பாரதிய ஜனதாவின் பிரதமர் மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நட்டா அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் எல்லாருக்குமே இந்த வெற்றி நிச்சயமாக பங்கு உண்டு இது மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதாரண வெற்றியில ஆட்சியில இருந்தாங்க மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க அதுவும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருக்காங்க அதனால தேசிய முற்போக்கு திராவிட வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்த நிதிஷ்குமார் அவர்களுக்கும் கூட்டணியில் அங்க வகித்து வெற்றி பெற செய்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமருக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தேசிய குழு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து நான் என்ன சொல்றேங்க ஒரு தோர் ஒரு தேர்தல வெற்றி பெறும் ஒரு தேர்தல தோல்வி அதுக்காக வார்த்தைகளை வந்து நம்ம வந்து தவறா பயன்படுத்த அப்படின்னா அது யாருக்கும் இதுதான் நிரந்தரம் அப்படின்றது கிடையாது இப்ப கூட நான் சொன்னேன் என்ன மேல இருக்கிறவங்க கீழே வரும் கீழே இருக்கிறவங்க மேல போய்தான் இரவு இருந்தா பகல் வரும் பகல் இருந்தா இரவு இருந்தா வாழ்க்கை நீதி எனவே இன்னைக்கு தோத்துட்டாங்கிறதுனால அதான் நிரந்தரம் நாங்க சொல்ல சொல்லணும் அப்படி பார்த்தா இந்தியா இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியும் மொத்தமா வாஷ் அவுட்டான வரலாறும் உண்டு மிகப்பெரிய வெற்றி பெற்ற வரலாறுமே உண்டு அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவங்க கூட்டணிக்காக அவர் போய் பிரச்சாரம் பண்ணார் ஆனா இன்னைக்கு அவங்க தோல்வி நம்ம உடனே அதை வந்து பேட் கமெண்ட் பண்ணணும் கிடையாது அவங்க முயற்சி எடுத்தாங்க அதுக்கு மக்கள் ஆதரவு அப்படியே எதுவுமே கிடையாது ஏன்னா இன்னும் எதுவுமே இல்லை ஏன்னா விஜய் பத்தி நம்ம சொல்லணும்னா இன்னைக்கு விஜய் வந்து களத்துக்கு வரணும் அவர் வந்து இன்னும் நிறைய பணிகள் செய்யணும் அதனால பல முறை நீங்க விஜய பத்தி கேட்டிருக்கீங்க என்னுடைய விஜய பத்தி கேள்வி என்ன இப்படி ஒரு ப்ளஸ் மீட் டெய்லி ரெண்டு ப்ளஸ் மீட் மூணு பிரஸ் மீட் பண்றோம் அவங்க கருத்துக்களை அவங்க பதிய வைக்கட்டும் அவங்க பேசவே மாட்டாங்க அவங்க வந்து மத்தவங்க பேசணும் அதுக்கு தேமுதிக அதற்கான கட்சி இல்லை என்பதை உறுதியாகவே திடும் இப்போ பாஜக பெரும்பாலும் எல்லாரோடையும் பேசிக்கிட்டதாகவே சொல்றாங்க முக்கிய கட்சியான உங்கள்கிட்ட எதுவும் பேசுறாங்க நான் என்ன சொல்றேன் என்னைக்கு தேமுதிக எங்களுடைய நிலைப்பாடுல நாங்க மிக தெளிவா இருக்கோம் எங்களுடைய கூத் கமிட்டி அமைப்பது தேர்தலுக்கான பணிகளை செய்வது கேப்டன் குருக்கூஜை மாநாடுதான் எங்களுடைய ஒரே போக்கஸ் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய நதை யாத்தரையும் முதன் தேடி இல்ல முன்னாடி எங்க கட்சி வளர்ச்சியை மட்டும்தான் நாங்க ஃபோக்கஸ் பண்ணுவோம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியுமே எங்களுக்கு தோழமை கட்சிகள் தான் இதுல யாருமே எங்களுக்கு தோழமை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது ஆனா அதிகாரப்பூர்வமாக கூட்டணி பத்தி பேசுறாங்கன்னா அதற்கு இன்னும் தேமுதிக நாங்க வந்து அப்படியே நாங்க இது யாரோடனும் பேசல இதுதான் உண்மை எங்களுடைய கட்சியை வந்து இப்ப வளர்ச்சிக்காக ஃபோக்கஸ் பண்றோம் தேர்தலுக்கு நாங்க தயாராக்கிட்டு இருக்கோம் மாநாடு நெருங்கும் போது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நிச்சயம் வரும் உறுதி செய்யப்படும் அப்பொழுது பத்திரிகையாளர்களாகியவர்களை அழைத்து நாங்கள் அதிகாரபூர்வமாக இருக்கிறோம் மதுரையின் அதுதான் என் மனவேதனையா நான் பதிய வச்சேன் மதுரை எவ்வளவு சிறப்பான ஒரு மாணவர் இன்னைக்கு அசித்தத்துல நம்பர் வந்தோம்னா இதை விட அசிங்க நம்ம மதுரைக்காரர்களுக்கு இருந்தார் அது மட்டும் இல்ல இன்னைக்கு கார்பரேஷன் மொத்தம் செயலன் தோ இன்னைக்கு லஞ்சம் ஊழல் செய்து மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டது அந்த அம்மா மேயரை இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு இருக்காங்க இப்படி ஒரு அடையாளமாக இன்னைக்கு மதுரை மாநகர் இருக்குன்னா இதை விட தலைக்குறிவு என்ன இருக்கு அது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் பணியாளர்கள் ஒரு பக்கம் ஆசிரியர்கள் ஒரு பக்கம் செவிலியர்கள் ஒரு பக்கம் மீனவர்கள் ஒரு பக்கம் விவசாயிகள் ஒரு பக்கம் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டங்கள் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி எங்க பார்த்தாலும் படுகொலைகள் பாலியல் வன்கொடுமை தமிழ்நாடு முழுக்க அச்சுத்தலான ஒரு நிலைமையும் இருக்கு இதையெல்லாம் நாங்கள் டெய்லி அறிக்கையில கொண்டு இருக்கோம் முதல்வர் அவர்கள் கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு செல்கிறோம் எனவே இரும்பு கரம் கொண்டு அடக்கி சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டியது முதல்வரின் கடமை நன்றி